சென்னை ஓட்டேரி பிரிக்லின் சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷிடம் கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், தற்போது நீங்கள் உள்ள ஓட்டேரி பகுதியில் மழைநீர் குளம் போல் தேங்கியிருக்கும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? இதனால் அங்கிருக்கும் மக்கள் படும் இன்னல்கள் என்னென்ன, வாகன ஓட்டிகள் படும் இன்னல்கள் என்னென்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாகவே சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. குறிப்பாக குடியிருப்பு பகுதிகள் மட்டுமல்லாமல் பிரதான சாலைகளிலும் மழைநீர் தேங்கியிருப்பதை நாம் நேரலையாக பார்க்க முடியும். அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது ஓட்டேரியில் இருக்கக்கூடிய பிரிங்க்லின் சாலையில்தான். இந்த சாலையில் பொறுத்தவரையிலுமே ஒரு புரசைவாக்கம் ஓட்டேரியை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இயங்கி வருகிறது. நாள்தோறும் ஒரு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த சாலையை கடக்கக்கூடிய நிலையில் இந்த பகுதியில் தற்போது இந்த குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய நீரிலிருந்து தொடர்ச்சியாக வாகனங்கள் செல்லுவதற்கு பெரும் சிரமப்பட்டு செல்கின்றனர். இங்கு தேங்கி இருக்கக்கூடிய இந்த பகுதியை பொறுத்த வரையிலுமே ஒரு பள்ளம் ஒன்று இருக்கக்கூடிய காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் வாகனங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய அபாயம் என்பதும் தொடர்ச்சியாக நிலவி வருகிறது. தற்போது இந்த பகுதியில் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஒளிப்பதிவாளர் பாலா காட்டி வரக்கூடிய அந்த குழியில் ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய வாகனத்தை விட்டுவிட்டார். அவரிடமே கேட்கலாம். இந்த பகுதியில் மழை தண்ணி அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ உங்க ஆட்டோ வந்து இப்போ சிக்கி இருந்தது, எப்படி உங்க எடுத்தீங்க?
ஆட்டோ ஓட்டிகிட்டு வந்தேன். பள்ளம் இருக்கிறது யாருமே மென்ஷன் பண்ணல. இங்கே எதனா ஒரு கொம்பாச்சு எதனா வச்சிருக்கணும். நம்ம ஆட்டோ ஓட்டின்னு வந்தோம், பள்ளத்தில் ஊந்துடுச்சு ஃபுல்லாக. இதே வந்து யாருன்னா குழந்தைங்க யாருன்னா வந்தாங்கன்னா உன்னார உள்ளதாக போயிட்டுருப்பாங்க. வண்டி ஆட்டோன்றதுனால நின்றுடுச்சு. பைக்காக இருந்தால் உள்ளே போயிட்டுருக்கோம். இது யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணல. மாநகராட்சி யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. கார்பரேஷன்லேருந்து வந்து யாருமே இங்கே வேலை செய்ய மாட்டாங்க. இப்படி தான் இருக்குது. ரெண்டு நாளாக இந்த ம தண்ணி அப்படியே தான் இருக்குது. ரிமூவ் பண்ணுறதுக்கு யாருமே வரல. இந்த கோபாலபுரம் அந்த சைடெலாம் கொஞ்சம் தண்ணி நின்னாலுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு பத்து பேர் வராங்க. இங்கே யாருமே வர மாட்டாங்க. ரெண்டு நாளாக மழை தண்ணி அப்படியே நின்றுட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், வண்டி இப்போ எனக்கு செலவாகுது. இங்கே எதனா கொம்பு வச்சுனாங்கன்னா நான் கொஞ்சம் ஓரம் கட்டி போயிருப்பேன். இந்த மாதிரி இருக்குது. இதோ வண்டி இதுவாகிடுச்சு, படிலையும் க இதுவாகிட்டு இருக்கு. இப்போ நான் தான் செலவு பண்ணேன். இது கொஞ்சம் ஒரு கொம்பை யாராவது மாநகராட்சிலேருந்து கார்பரேஷன் மூலியமாக யாருன்னா ஒருத்தர் வேலை செஞ்சு ஒரு கொம்பை வச்சுருந்தாங்கன்னா நான் ஓரம் கட்டி தனியாக போயிருப்பேன்.
ஆனா இந்த பகுதியில இந்த சாலை மட்டும் அல்லாம இந்த உள்ளார இருக்கக்கூடிய ஒரு நாலு தெருவுலயும் தண்ணி வந்து போய் உள்ளார இருக்கு.
பொன்னன் தெருவு, பொன்னன் தெருவு, வெங்கட்டம்மாள் சமாதி தெருவு, பொன்னியம்மன் கோவில் தெருவு, அந்த தெரு ஃபுல்லாக எங்கே இருக்கிற தண்ணியும் அது உள்ளே தான் வருதுங்களே. மற்ற தெருவில் இருக்கிற தண்ணிலாம் மோட்ரு எடுத்து அது உள்ளே விட்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பொன்னன் தெருவு, வெங்கட்டம்மாள் சமாதி தெருவு, பொன்னியம்மன் கோவில் தெருவு, எல்லா தெருவையும் மோட்ரு போட்டு அது உள்ளே விடுறாங்க.
சாலையில் இருக்கக்கூடிய மழைநீரை அகற்றக்கூடிய பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் யாரும் ஈடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் காலை முதலிலிருந்தே இந்த பகுதியில் மிதமான மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரில் வாகனங்களை இயக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே அவர் நேரலையில் குறிப்பிட்ட ஒரு நான்கு தெருக்களிலுமே மழை நீர் சூழ்ந்திருப்பதால் அந்த குடியிருப்பு பகுதிகளிலிருந்து வெளியேறுவதற்கு வெளியேற முடியாமல் குடியிருப்பு வாசிகளும் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கடந்த நான்கு மணி நேரமாக இந்த பகுதியில் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளதாக ஒரு பெரும் குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கின்றனர். மின்வெட்டு துறை, அதாவது இபிக்கு போன் செய்த பிறகாக கூட தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். மாநகராட்சி அதிகாரிகள் இந்த இந்த பகுதியை கணக்கில் கொண்டு தொடர்ச்சியாக உடனடியாக இந்த மழைநீரை அகற்றக்கூடிய பணியில் ஈடுபட வேண்டும் என்றும் இந்த பகுதி மக்கள் பெரும் ஒரு எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் ஏற்பட்டக்கூடிய பள்ளத்தில் சிக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்த ஒரு அபாயகரமான ஒரு சாலையாக இருந்து வருகிறது. ஓட்டேரி புரசைவாக்கத்தை இணைக்கக்கூடிய பிரிங்கிள் சாலையில் தற்போது இந்த நிலைமையை பார்த்து வருகிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உடனடியாக இந்த மழைநீரை அகற்றுவதற்கான பணியில் ஈடுபட வேண்டும் என்பதே பொதுமக்களினுடைய கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
கள நிலவரத்தை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.